நம்ம வீடியோ பார்க்கக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கம். இந்த வீடியோட நோக்கம் இன்ஸ்டாவில் வெளிப்படுற சில இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்களை மட்டும் நம்ம பார்க்கலாம். ஸோ முதல்ல பார்க்குறப்போ இப்போது தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு எலெக்ஷன் என்னவோ அங்கே பீகாரில் தான் நடக்குது. ஆனால் எலெக்ஷனோட ஃபீவர் இங்கே தான் அதிகமாக இருக்குதுன்னு நம்ம சொல்லணும். பீகார்காரன் அங்கே உள்ள எலெக்ஷனை பற்றி அதிகமாக பேசுகிறானே இல்லையோ, நம்ம ஊராளுங்க எல்லாருமே வந்து எலெக்ஷனை பற்றி ரொம்பவே வந்து இன்ட்ரெஸ்ட்டாக பேசிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா நமக்கு அந்த அறிவு, அந்த ஒரு மிகைப்படுத்தலான ஒரு லேர்னிங் இருக்கிறதுனால நம்ம அதை பண்ணுறோம்னு நினைக்கிறேன். ஸோ இந்த காலகட்டத்தில் இது அந்த ஒரு பிரச்சனையாக இருக்கட்டும். இப்போ நம்ம இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இந்த கூட்டணி கணக்கு தமிழ்நாட்டில் ரொம்ப வேகமாக போயிட்டு இருக்கிற ஒரு விஷயம். இந்த கூட்டணி கணக்கில் டெய்லியுமே வந்து நம்ம நிறையா விஷயங்களை வந்து பார்த்துட்டு இருக்கோம். அதில் இப்போது செல்லூர் ராஜில் யாரோ போய் கேட்டிருக்காங்க, கூட்டணிக்காக நீங்கள் இந்த மாதிரி அப்ரோச் பண்ணுறீங்களா விஜய் அவர்களேன்னு கேட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவரோட ஆன்சர் என்ன வந்துருக்குன்னா வந்து நான் கூட்டணிக்காக அலைஞ்சதில்லை, எங்களுக்கு கூட்டணியாக இருந்தால் நாங்கள் அவங்களை எந்த அளவுக்கு நாங்கள் மரியாதை கொடுப்போம், எப்படி வச்சிருப்போம், ஆனால் வந்து எங்களை வந்து மதிக்கலாம் நாங்கள் பண்ண மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. உங்கள் கூட்டணி ஏடிஎம்கேயோட நிலைப்பாடு செயல்பாடு எல்லாமே என்னென்னு மக்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ சொல்கிறதெல்லாம் கரெக்டாக இருந்தாலும் ஏற்றுக்காம ஏற்றுக்கிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக நியாயமானதாக இருக்கும். ஸோ அடுத்து அடுத்த நியூஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான். என்னென்னா, அதை முன்னாடி இந்த ஸ்டோரி சொல்லிக்கிறேன். என்னென்னா ஸ்டோரியில் உண்மையான சம்பவம் தான். என்ன பண்ணுறாங்க, ரெண்டு குழந்தைங்க ஸ்கூலில் படிக்கிறாங்க. ஒரு குழந்தை வந்து ஃபஸ்ட் மார்க் எடுத்துருச்சு, அவங்க அம்மா சரி. ரெண்டாவது இன்னொரு குழந்தை வந்து கம்மியாக எடுத்திருக்கு மார்க். ஸோ அந்த பொண்ணு கஷ்ட ஃபஸ்ட் மார்க் வர முடியலையே அப்படின்ற ஒரு கஷ்டத்தில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா போய் அவங்க அம்மா கிட்ட சொல்லியிருக்காங்க, என்னால் வர முடியல, இந்த மாதிரி இந்த பையன் வந்துட்டான் அப்படின்ற மாதிரி சொன்னதுனால இந்த அம்மா பிள்ளைங்க மேலே பாசம் வைக்கிறதும் ஒரு சில விஷயங்களை வந்து மோட்டிவ் பண்ணி கொண்டு போகணுன்றது அது சரியான வழியாக இருக்க முடியும். ஆனால் இன்னொரு பிள்ளை மேலே வந்து காழ்ப்புணர்ச்சி காட்டுறதுன்றது அவ்வளோ நல்ல விஷயம் இல்லை. இது நம்ம அது தனிப்பட்ட ஒரு விஷயம் இல்லை, ஒரு இந்த சமூகத்தோட ஒரு அவல நிலைன்னே சொல்லலாம். அப்படி தான் இன்றைக்கி நடந்துக்கிட்டு இருக்குது. என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அங்கே உள்ள ஒரு செக்யூரிட்டி போய் ஒரு கூல்ட்ரிங்க்ஸை கொடுத்து அந்த பையனுக்கு ஃபஸ்ட் மார்க் எடுத்த அந்த பையனுக்கு கொடுக்க சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த கொடுக்குறதுல பார்த்தா அவங்க அம்மா கொடுத்தாங்கன்னு சொல்லி அந்த செக்யூரிட்டி கொடுத்தாரு, அவனும் வாங்கி குடிச்சிட்டான். அதுக்கப்புறம் தான் பார்த்தா வீட்டில் போய் மேக்கப் வந்த விழுந்து ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போன இடத்துல என்ன நடந்திருக்குன்னா இறந்து போயிட்டான். ஏன்னா அதில் விஷம் நடந்திருக்கு. பின்னாடி அந்த சிசிடிவி எல்லா விஷயங்களும் வச்சு இதை என்கொயரி பண்ணி முடிக்கும் போது தான் இந்த ரெண்டாவது அந்த பையனோட அம்மா தான் வந்து இந்த விஷத்தை கொடுத்துருக்காங்க. எவ்வளோ தான் குழந்தைய தான் குழந்தைய மட்டும் பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து எவ்வளோ ஒரு மோசமான புத்தி, தான் குழந்தைய மட்டும் பெருசாக நினைக்கிற அந்த புத்தி எங்கேருந்து வந்துச்சு? இந்த சொசைட்டியில் எல்லாருமே சமம் தான், எல்லா பிள்ளைங்களும் தான் பெத்த பிள்ளைய அடுத்த பிள்ளைய ஊட்டி வளர்த்தா தான் பிள்ளை தானாக வளரும் அப்படின்றது தானே நாம காலங்காலமாக கேட்டுக்கிட்டு இருக்கிற ஒரு வாய்மொழி. இதுக்கு கூட நம்ம உண்மையாக இல்லைன்னா எப்படி அப்படின்ற மாதிரி தான் இன்றைக்கி இந்த செய்தி நமக்கு விளக்கத்தை தருது. அடுத்து இது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். சவுதி அரேபியாவுக்கு நிறைய பேர் இப்போ வந்து பார்த்திங்கன்னா வேலைக்காக போகிறாங்க. சவுதி அரேபியாவில் நிறைய பேர் வேலை பார்க்குறாங்க. அந்த வேலைக்கு போன இடத்துல என்ன ஆகுதுன்னா வந்து இவ்வளோ நாள் வந்து ஒரு முறைகள் ஃபாலோ பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது என்னென்னா வந்து என்னென்னா கஃபாலா முறை. கஃபாலா முறைனா இங்கேருந்து சில பேர் வேலைக்கு போகிறாங்கன்னா, அதாவது ஐம்பது காலகட்டத்தில் நிறைய பேர் இங்கே வேலைக்கு போகிறாங்க. அந்த ஏன் போகிறாங்கன்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அங்கே இந்த எண்ணெய் வளம் ரொம்பவே அதிகம். இந்த எண்ணெய் வளம் ரொம்ப அதிகம் இருக்கிறதுனால அங்கே எண்ணெய் வளம் அதிகமாக இருக்கிறதுனால வந்து எல்லா நாடுகள்லேருந்தும் அங்கே வேலைக்கு போகிறாங்க. ஆனால் அங்கே போய் நம்ம டேரெக்டாக வந்து ஒரு வேலையை பார்க்க முடியாது. அப்போது அங்கே உள்ள சட்டம் எப்படி இருந்ததுன்னா, இங்கே வேலைக்கு போகிற மக்கள்கிட்ட வந்து மக்கள் வந்து அங்கே ஒரு பிரதிநிதி மாதிரி ஒருத்தர் இருக்கணும். அவரோட இதில் தான் அவங்க கண்ட்ரோலில் தான் இவங்க எல்லாருமே வேலைக்கு சேர்க்க முடியாது. எந்த வேலையாக இருந்தாலும் சரி அவங்க கண்ட்ரோலில் தான் சேர்க்க முடியுன்ற மாதிரி இருந்தாங்க. இதை வந்து என்ன பண்ணாங்கன்னா, ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் இது வந்து ஒரு வழி மாறி போகுது. என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க விசா பிடிங்கி வச்சுக்கிறது, அவங்க நினச்ச நேரம் போக விடாமல் பண்ணுறது இப்படின்னு இந்த ஆடு ஜீவிதம் ஒரு திரைப்படத்தின் மலையாள திரைப்படத்தின் மூலம் நம்ம நிறையா தெரிஞ்சுக்கிட்டோம்ல. ஸோ அந்த கஃபாலா சட்டத்தினால தான் அந்த மாதிரி வெளியிலேருந்து ச சவுதி அரேபியாவுக்கு வேலைக்கு போகிற மக்களுக்கு வந்து ரொம்ப பெரிய ஒரு கொடுமை ஒரு நாள் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. ஸோ அதுக்கு இப்போ முற்றுப்புள்ளி வைக்கிறதுனால, அதாவது ரெண்டாயிரத்தி முப்பது விசன்ற ஒரு திட்டத்தை வந்து அங்கே உள்ள அரசு வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ அதனால் வந்து இந்த நாங்கள் திட்டத்தை வந்து நீக்கிட்டு என்ன பண்ண போகிறோம்னா, அதாவது இந்த சட்டத்தை நீக்கிட்டு நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னா, அதுக்கு பதிலாக வேறு ஒரு திட்டத்தை வந்து நாங்கள் கொண்டு வர போகிறோம். அதனால் இதை நாங்கள் இதோட முடிவுக்கு விட்டுருன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. உண்மையிலே எல்லாருக்கும் சந்தோஷம். நிறையா பேர் நம்ம ஊர் பக்க எல்லாம் பக்கத்து வீடாக இருக்கலாம், பக்கத்து ஊராக இருக்கலாம், எத்தனை பேர் வந்து இந்த மாதிரி போய் மாட்டிக்கிட்டு இறந்து அந்த குடும்பம் கொண்டு வர முடியாமல் இந்த மாதிரி நிறையா ஒரு தவறான ஒரு சட்டமாக எவ்வளோ நாள் இருந்தது. அது சும்மா ஒன்றும் நீக்கலை. அவங்க அவங்களோட பார்வையும் ஒரு பக்கம், அது மட்டும் இல்லாமல் உலக நாடுகளோட அந்த ஒரு வற்புறுத்தலும் கூட நிறையா அந்த மனித உரிமை ஆணையம், அந்த வேலை உலக லேபர் ஆர்கனைசேஷன்லாம் வந்து சேர்ந்து நிறையா வந்து இது ரொம்ப ஒரு அடிமைத்துவத்துக்கு ஃபா வழிவகுக்கக்கூடிய ஒரு விஷயம். அதனால் சட்டத்தை நீங்கள் ரொம்ப நாள் ஒரு கோரிக்கை வச்சுருந்தாங்க. இப்போ அது நல்லபடியாக நடந்திருக்குன்றப்போ எல்லாருக்குமே சந்தோஷம். அடுத்து பார்த்திங்கன்னா, இப்போது இது திரும்பவும் நம்ம அரசியலுக்குள்ளே போகிற மாதிரி தான் இருக்குது. என்ன பண்ணுறது, நம்ம அரசியலை விட்டு வெளியில் வர முடியாது. அப்படின்றப்போ பிஎம்ஸ்ரீ இந்த திட்டத்தில் தான் தமிழ்நாட்டுக்கு வந்து காசு ஒன்றும் கொடுக்க மாட்டீங்களாப்பா, எப்படிப்பா படிக்கிற பிள்ளைகளுக்கு நாங்கள் திட்டத்தை வகுக்கிறது, வட்டியை வரி மட்டும் வாங்கிட்டு போகிறீங்களே, எங்களுக்கு வந்து கொடுக்க வேண்டியது அந்த வரி பங்கீடு நிதி பங்கீடு அதை தரலையேன்னு சொல்லி ரொம்ப நாளாக ஒரு சண்டை போயிட்டுருக்கு பார்த்தீங்களா. ஸோ அதோட இதுதான் இது. இது என்னென்னா வந்து பிஎம்ஸ்ரீ திட்டம். பிஎம்ஸ்ரீ திட்டத்தில் வந்து இந்த மாதிரி நான் சேர மாட்டேன், ஜான் பிரிட்டோ அப்படின்ற ஒரு எம்பி கூட வந்து ரீசெண்டாக வந்து தமிழ்நாட்டுக்கு சப்போர்ட் பண்ணி பேசினார், நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் நிதியை கொடுக்கணும்னு. ஆனால் இப்போ என்ன ஒரு அதில் ஒரு ட்விஸ்ட்டுனா, கேரளா மாநிலம் வந்து இதில் கையெழுத்து போட்டிருக்காங்க. அந்த பிஎம்சி கல்வி திட்டத்தில் கையெழுத்து போட்டிருக்காங்க. அவங்க கேட்குறப்போ என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இதனால் வந்து கல்வி மூலமாக கிடைக்கக்கூடிய மத்திய அரசு கிடைக்கிற நிதிகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது என்ன தோணுது, அந்த வார்த்தையை நம்ம சொல்லக்கூடாது, நீங்களும் நினச்சிக்கங்க. நிறையா விஷயங்களை வந்து நம்மளை ஓரளவு கீழே இறக்கி பார்க்கக்கூடிய ஒரு பார்வையிலேருந்து நம்ம எந்த அளவுக்கு மேன்மையாக இருக்கோம், ஒரு இதை எவ்வளோ வந்து ஸ்ட்ராங்காக எதுக்குறோன்றது இந்த விஷயத்துலேருந்து தெரியும். சொல்கிறாங்க அரசியல்வாதிகளோட வார்த்தைகள் எப்பவுமே அப்படி தான் இருக்கும். இங்கே அரசியல் நிலவரமே வேறு. ஒரு விஷயத்தில் வந்து தீர்க்கமாக முடிவெடுக்குங்கிறது அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை. ஸோ அப்படி தான் இந்த விஷயம் நடந்துக்கிறேன். நல்லது நடந்தால் சந்தோஷம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா, நம்ம ரொம்ப நாளாக வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, இங்கே நம்ம பார்க்குற எல்லாருமே ஒவ்வொருத்த மேலே ஒரு லட்ச ரூபா கடை இருக்குது, ரெண்டு லட்ச ரூபா கடை இருக்குது, மூணு லட்ச ரூபா கடை இருக்குன்னு நம்ம சொல்லுவாங்க. இப்போ உண்மையிலே என்ன நடந்திருக்குன்னா, அமெரிக்காவில் ஒவ்வொருத்தர் மேலேயும் வந்து ஒரு கோடி ரூபா கடன் இருக்கான்.
ஏன்னா வந்து நமக்கு தெரியும், அமெரிக்காவை தான் அதிகப்படியான, அதாவது உலக வங்கியிலேருந்து கடன் வாங்கி பண்ணக்கூடிய நாடுகள், எல்லா நாடுகளிலும் கடன் இருக்குது. இப்போ அவங்களுக்கு என்ன சொல்றாங்கன்னா, ஒவ்வொரு அமெரிக்கர் மீதும் ஒரு கோடி ரூபாய் கடன். அதாவது அமெரிக்காவோட தேசிய கடன் வந்து பார்த்திங்கன்னா மூவாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தொம்போது லட்சம் கோடியாக என்னது கடன் அதிகரிச்சிருக்கான். ஒவ்வொரு அமெரிக்க தலையிலும் கிட்டத்தட்ட வந்து ஒரு கோடி ரூபா கடன் இருக்குது அப்படின்னு சொல்கிற கருத்து வெளியிட்டிருக்காங்க. இதை பார்க்கும்போது நமக்கு மனசில் ஒரு சந்தோஷம் என்ன, நான் மட்டும் இல்லை, அமெரிக்காவில் இருக்கிறவங்களுக்கு கூட அந்த அந்த ஒரு விதி எழுதப்பட்டிருக்குன்னு தான் நம்ம நினைக்கணும். ஏன்னா கடனாளியாக தான் பிறந்து கடனாளியாக தான் போகிறான். யார் தான் அந்த கடனை கட்ட போகிறதுன்னு தெரில, எப்போ தான் அந்த கடன் தீரும்னு தெரில. ஸோ நன்றி.